வணக்கம் நண்பர்களே, நான் இரா பிரேம்குமார். kottummurasu வலையொலி மூலமாக உலகத் தமிழர்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சத்யாதேவி சல்லியர்களில் நந்தினி என்ற பாத்திரத்தில் நடித்தவர். சோழன் சொல்வீச்சு வலைதளத்தில் மு. களஞ்சியம் அவர்களுடன் வழங்கிய நேர்காணலில், இது ஒரு வேடமல்ல, ஒரு வாழ்வு. சல்லியர்கள் நந்தினியாக மாறிய சத்யாதேவி பேசும் ஈழம் சினிமா அரசியல். நந்தினி கதாபாத்திரத்தை நான் ஆக்டிங் பண்ணல, வாழ்ந்தேன். இது ஒரு வாக்கியத்திலேயே சல்லியர்கள் படத்துக்காக சத்யாதேவி எடுத்துக்கொண்ட பொறுப்புணர்வு முழுதும் தெரிகிறது. ஈழப்போரின் பின்னணியில் ஒரு மருத்துவ செவிலியர் போராளியாக வாழ்ந்த நந்தினியின் வாழ்க்கையை திரையில் இயல்பாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு காட்சியையும் உடலோடு உணர்ந்தே நடித்ததாக கூறுகிறார். பங்கர் காட்சிகளில் அடைப்பட்ட மூச்சு, காயமடைந்தவரின் இரத்த பொட்டலங்கள், வெடிப்புகளின் அதிர்வுகள் இவையெல்லாம் கேமராவுக்காக அமைக்கப்பட்ட செட்கள் அல்ல, உண்மையில் ஈழத்தமிழ் போராளிகள் அனுபவித்த நரகத்தின் சிறு சிறு பிரதிபலிப்புகள் என்கிறார். ஈழம் அறிந்தேன் அல்ல, உணர்ந்தேன். படத்திற்கு முழு ஈழப் போராட்டம் குறித்து தன்னை ஒரு சாதாரண குடிமகனாக மட்டுமே அறிந்திருந்ததாகவும், சல்லியர்கள் படப்பணிக்கு பிறகுதான் அந்த வரலாற்றை தீவிரமாக வாசித்து புரிந்து உணர்ந்து கொண்டதாகவும் சத்யாதேவி ஒப்புக்கொள்கிறார். மேதகு பிரபாகரனை அவர் ரசிகை மனநிலையோடு அல்ல, முன்னோக்கிய பார்வை கொண்ட ஒரு தலைமுறைக்கு காட்டிய தலைவராகத்தான் பார்க்கிறேன் என்கிறார். அதனால்தான் படத்தில் வரும் நான் அண்ணனை நம்புகிறேன் என்ற வசனம் தனக்கு எழுதப்பட்ட டைலாக் அல்ல, தன் உணர்வுகளோடு இயல்பாக இணைந்த ஒரு நம்பிக்கை என விளக்குகிறார். PVR தடையல்ல, ஒரு சிஸ்டம் எதிர்ப்பு. 3 வருடங்கள் காத்திருந்த ஒரு படம், அதற்கு PVR தரப்பிலிருந்து ஒரு காட்சியும் இல்லை என்ற முடிவு வந்தபோது உடைந்து போனதாக கூறுகிறார். ஆனால் தன் கோபம் எந்த நிறுவனத்தின் மீது அல்ல, தமிழ் சினிமாவை கட்டுப்படுத்தும் ஒரு முழு அமைப்பின் மீதே என்கிறார். தமிழ் மண் சார்ந்த ஈழத்தமிழர் உரிமையை பேசும் படங்களை திரையரங்குகள் தவிர்ப்பது ஒரு வணிக முடிவு அல்ல, அது ஒரு அரசியல் தீர்வு. Star power, big banner, big budget இல்லாத கதைகள் திட்டமிட்டு ஒதுக்கப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டை நேரடியாக முன்வைக்கிறார். தான் தன் பெற்றோர் மற்றும் நண்பர்களுடன் சல்லியர்கள் திரைப்படத்தை காண திட்டமிட்டிருந்ததாகவும் குறிப்பிட்டார். PVR சல்லியர்கள் திரைப்படத்துக்கு திரையரங்குகள் வழங்காதது மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக கண்ணீர் மல்க எடுத்துரைத்தார். TCS நிறுவனத்தில் மென்பொறியாளராக பணிபுரிந்ததாகவும் அந்த பணியை விட்டுவிட்டு நடிப்பதற்காக வந்ததாகவும் அவர் கூறினார். சுமார் 4 ஆண்டுகளுக்கு மேலாக சல்லியர்கள் திரைப்படம் வெளியீட்டுக்காக காத்திருந்ததாகவும் கூறினார். தமிழர் வரலாறு தொடர்ந்து தமிழ்நாட்டிலேயே புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார்.
தமிழ் பெண் கிளாமர் அல்ல குரல். 70கள் முதல் 2000கள் வரை தமிழ் முகம் கொண்ட நடிகைகள் இருந்த சினிமா பின்னர் பெண் ஃபேண்டசி கிளாமர் என்ற ஒரே கருத்துக்குள் சிக்கியதாக சத்யாதேவி விமர்சிக்கிறார். இந்த எதிர்பார்ப்பே தமிழ் பெண்கள் சினிமாவில் தங்களுடைய இடத்தை இழந்ததற்கு காரணம் என்கிறார். சிறுவயது முதல் சமத்துவம், சாதி, பாலின வேறுபாடுகளுக்கு எதிராக வீட்டிலேயே வாதாடி வளர்ந்த முற்போக்கு பெண் என தன்னை விவரிக்கிறார். இன்னும் எந்த சித்தாந்தம் என்பது தெளிவாக வாசித்து தெரிந்து கொள்ளும் நிலையில்தான் இருந்தாலும் தமிழர் உரிமை, சமத்துவம் பேசும் இடத்தில் எப்போதும் குரல் கொடுப்பேன் என உறுதியாக சொல்கிறார். தமிழ் நடிகைகள் கவர்ச்சியான பாத்திரங்களை ஏற்று நடிக்க மறுப்பதால் தமிழ் நடிகைகளுக்கு வாய்ப்பு குறைவாக உள்ளதாகவும், சல்லியர்கள் போன்ற ஒரு சில திரைப்படங்களே கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் உள்ள பாத்திரங்கள் கிடைப்பதாகவும், அதுவும் திரையரங்கு கிடைப்பதில் சிக்கலுள்ளாவதாகவும் தன் வேதனையை தெரிவித்துக் கொண்டார். எனினும் மனம் தளராமல் உறுதியுடன் திரைப்படத்துறையில் தொடர உள்ளதாகவும், சல்லியர்கள் திரைப்படத்தில் நடித்தில் பல நுணுக்கங்களை இயக்குனர் கிட்டு மற்றும் மூத்த நடிகர் கருணாசிடம் இருந்து கற்றுக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். திரை ஒரு சமூக அறிவியல் கருவி. சல்லியர்கள் பின் சினிமாவை அவர் பார்க்கும் பார்வையே மாறியிருக்கிறது. திரை ஒரு பொழுதுபோக்கு கருவி மட்டுமல்ல, அது சமுதாயத்திற்கு கருத்து சொல்ல வேண்டிய ஒரு ஆயுதம். எல்லா ஜானர்களிலும் நடிக்க விருப்பம் இருந்தாலும் எந்த படத்திலும் தன் கதாபாத்திரம் வலுவாக பேசும் கருத்து கொண்டதாக இருக்கும் கதைகளையே தேர்வு செய்வேன் என்கிறார். ஒரு தமிழ் பெண்ணாக தமிழ் சினிமாவில் எனக்கான இடம் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் முழு நேரமாக சினிமாவையே வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டதாக கூறுகிறார். இது நம்ம கதை, நம்ம வரலாறு. சல்லியர்கள் ஒரு கமர்ஷியல் படம் அல்ல, அது தமிழரின் ரத்தம் தோய்ந்த வரலாற்று பதிவு. அதனால்தான் இது நம்ம கதை, நம்ம வரலாறு என்ற அடையாளத்தோடு ஒவ்வொரு வீட்டு தமிழரும் இதை தங்களுடைய படமாகவே கொண்டாட வேண்டும் என வலியுறுத்துகிறார். படத்தில் வரும் வரியை நினைவுபடுத்தி உலக தமிழரிடம் அவர் வைக்கும் அழைப்பு இதுதான். உரிமை மறுக்கப்படும் இடங்களில் தான் கனவுகள் தியாகமாகின்றன. ஒரு நாள் அந்த தியாகங்கள் கோட்டையாக மாறும். ஈழத்தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை நினைவில் வைத்து தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். அதுவே சல்லியர்கள் சொல்லும் இறுதி செய்தி. அவர் வழங்கிய நேர்காணல் சோழன் சொல்வீச்சு வலையொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.
நாம் உறுதியாக வெல்லுவோம். இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.